உங்களோட கட்சியும் அப்படி, நீங்களும் அப்படி. புரியாத கூட்டம். இந்த கட்சியும் அப்படி, தலைமையும் அப்படி. களவெடுக்கிறதான் வேலை.
கொண்டு போங்களே குரங்கு.
இந்த கத்துற விளையாட்டு எல்லாத்தையும் கொண்டு உங்களோட மாவட்ட தவிசாளர் மேலோட வச்சிருக்கோம்.
வந்து இவருடைய தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை. ஒரு நாள் கூட போய் பார்க்க இல்லை. மதியம் வந்து என்ன பக்கத்துல வச்சிருக்க, பார்லிமெண்ட்ல வந்து என்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்க. எங்க ஆட்களுக்கு சொல்லுங்க, கொஞ்சம் பிரிச்சு விட சொல்லு. மற்றவங்க பக்கத்துலயும் விட சொல்லு.
வரம்பார்.
இல்ல இல்ல,
ஏனெனில் போதனா வைத்தியசாலையில் வந்து எங்கட வயதானவர்கள் திடீரென்று ஸ்ட்ரோக்கால தினசரி வாரார்கள்.
களவெடுக்கிறார்களுக்கு ஜோசிகேக்குள்ள ஸ்ட்ரோக் வரும்.
ஆம்.
அது ஜோசிக்க நோமலான ஆக்களுக்கு ஸ்ட்ரோக் வராது.
அன்னைக்கு கொஞ்சம் இருங்களே, அடிக்க போறாங்க.
ஏனென்றால் இது உண்மை, இது எல்லாருக்கும்.
நீங்க எந்த பேரை பாதிக்க தேவையில்லை, எனக்கு உங்களுக்கு வழக்கு இருக்குதானே.
ஓ,
ஆகவே நீங்க இந்த பேரை பாய்ச்சா நான் அதுக்குரிய பதில சொல்லுவேன். நான் களவெடுக்கல தானே.
எப்போ பிடிச்சி உள்ளுக்கு போட்டுருக்க வேண்டிய ஆக்களை வந்து வெளியில விட்டா இப்படிதான்
இன்று முழுவதும் சிரித்த வண்ணமே இருக்கின்றேன். நான் இனி என்னுடைய இதுக்கு வாரேன்.
ஆனால் அது 2009ஆம் ஆண்டு காட்டி கொடுக்க போட்டிருக்கோம்.
மருந்து கொடுக்கிற நேரத்திலே வந்து உள்ளுக்கு போட்டிருக்கோம்.
2009ஆம் ஆண்டு தேசிய தலைவரை காட்டி கொடுக்க உள்ள போட்டிருக்கணும். என்ன அப்ப பிடிக்காவிட்டான் அமைச்சர் ஐயா, அமைச்சர் நான் சொல்றேன் கேக்குறீங்களா?
என்னுடைய
ஒரு வைத்தியசாலை, களுத்துறை வைத்தியசாலை எடுத்து பார்த்தா கூட களுத்துறை இவன் இவை அத்துப்பட வேண்டிய அங்கூட ஒன்றுமே தனியா இயங்குறது.
ஆனால் கேன்சர் யூனிட் வந்து உண்மையிலே மத்திய அரசு கீழே தான் இயங்குது, சரிதானே? அதில் வந்து பேஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஏனைய ஃபெசிலிட்டிஸை வந்து கேன்சர் யூனிட் வந்து பாவிக்கிறதால தான் அதுக்குரிய தேவைப்படுகின்ற அந்த நிதியும் வந்து மாகாண சபையூடாக வந்து போகுது. அப்போ அந்த கேன்சர் யூனிட்டை மட்டும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூனிட்டாக வந்து மத்திய அரசு அது ஏற்கனவே கொஞ்சம் இருங்கோ, இல்லை கொஞ்சம் நான் கதைக்கிறேன்,
இல்ல இல்ல, அப்படி செய்யல. அது அண்ணன் என்னன்னா விளங்கப்படுத்தணும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு யூனிட் ரெண்டு.
நான் கதைக்கிறேன், நீ கேளும் விளங்கு. நான் இவருடைய தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை. ஒரு நாள் கூட போய் பார்க்க இல்லை. அதுல இங்க இருக்க டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதாரம் பொத்தம் விளங்கு. இப்ப நான் கேட்கிறேன் தலைவர் கேளுங்க. தலைவர்
அப்படி இல்ல இல்ல இல்ல, அப்படி அனுமதி கொடுக்கலாம். ஒரு வைத்தியசாலைக்குள்ள ஒரு யூனிட் அப்படி மாத்தி கொடுக்கல.
தலைவர் கொஞ்சம் கேளுங்க.
என்னடா ஏற்கனவே
ஏற்கனவே வந்து கேன்சர் யூனிட் வந்து மத்திய அரசுக்கு கீழே தான் இருக்கு.
சரி இருக்கு.
அப்படிங்க சொல்றேன்.
ஓகே,
இங்க நடக்கிற பிரச்சனை என்னென்றால் வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவைப்படுகின்ற ஏனைய வசதிகளை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்காமல் இருக்கிறதால மாகாணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டல் வந்து அதில் வந்து செய்ய வேண்டி இருக்கு. அங்கதான் அந்த குறைபாடு நடக்குது. அப்படிங்க சொல்றேன், விளங்க சொல்றேன்.
அதே வைத்திய ஒடிக்கு வைத்தியசாலை
அப்ப இதுல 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 இருக்கிற பிரச்சனை வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவை, அந்த கேன்சர்
கொஞ்சம் இருங்களா Arjuna.
என்னடா அது ஏற்கனவே
யூனிட் வந்து ஏற்கனவே வந்து மத்திய அரசுக்கு கீழே இருக்க டீச்சிங் ஹாஸ்பிட்டல் கீழே தான் வருது.
நோ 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 நோ, அது என்னண்டா கௌரவ அமைச்சர், அது ஏற்கனவே வழக்கல் போடப்பட்டு வழக்கில் நடந்து கொண்டிருக்கிறது.
அதுல இருக்கக்கூடிய அதுல இருக்க
பிரதமர் கூட சொல்லியிருக்கிறார் அந்த வழக்குல தேர்றமண்டு.
மதையில வந்து என்ன பக்கத்துல வச்சிருக்க, பார்லிமெண்ட்ல வந்து இங்க வச்சிருக்கீங்க, இங்க
நோ நோ நோ, நீ இந்த கத்துற விளையாட்டுல உங்கண்ட காவாலியரோட கொண்டே வச்சிருக்கோம்.
மதையில வந்து வச்சிருக்கேன் பக்கத்துல கொண்டு போங்களே குறைங்க.
நோ நோ நோ, இந்த கத்துற விளையாட்டு எல்லாத்தையும் கொண்டு உங்கள்ட காவாலியரோட தவிசாளர் மேலோட வச்சிருக்கோம்.
உள்ள வந்து கதைக்க பேசாமல் இருக்கிற வந்து
கொஞ்சம் இருங்க, அமைதியா இருங்களே கொஞ்சம்.
இல்ல இல்ல
கஜேந்திரன் நீ காரியம் சரி, கொஞ்சம்
சத்தியமூர்த்தி மைய டாக்டர் சத்தியமூர்த்தி,
இல்ல இல்ல அமைச்சர், அப்படியான ஒரு முடிவை நீங்க எடுக்கல.
டாக்டர் சத்தியமூர்த்தியிட கொடுங்க.
ஒரு வைத்தியசாலைக்குள்ள யூனிட் ரெண்டு யூனிட்டை கொண்டு அப்படியே கொண்டு
கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுங்க, யாரும் முடிவெடுக்கலையே, கொஞ்சம் இருங்க.
நீங்க தயவு செய்து விளங்கப்படுத்துங்க.
இல்ல, இதுல ஆளுநர் சமர்ச்சி ஆளுநர் சொல்லட்டுமே.
வணக்கம். வணக்கம் எல்லோருக்கும். நான் இந்த தெல்லிப்பளை வைத்தியசாலை பற்றி கதைக்க முதல் கடுமையாக கோவப்பட்டால் ஒரு 100 நாள் ஆயுள் குறையும். கடுமையாக கோவப்பட்டால் எல்லாருக்கா
பார்லிமெண்ட்ல பக்கத்துல வச்சிருக்காங்க. சொல்லுங்க, இங்க ஆட்களுக்கு சொல்லுங்க, கொஞ்சம் பிரிச்சு விட சொல்லு. மற்றவங்க பக்கத்துலயும் விட சொல்லு.
வரம்பார்.
இல்ல இல்ல, பிரிச்சு விடுறதுல பிரச்சனை இல்லை.
தயவு செய்து
என்னடா நாங்கள் பிரிச்சு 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 தான் இப்படி காட்டி கொடுத்து நாங்க வெள்ளை கொடியோட வந்தாங்களே, சரிதானே? ஆக எங்களுக்கு அந்த பிரிக்கிற வேலை தேவையில்லை.
நான்
இந்த போய் வெளியாள வாக்குறத கத்தி போய்
தயவு செய்து
ஆறார காட்டி கொடுத்தா ஆறார காட்டி கொடுத்தா உலகத்துக்கே தெரியும்.
ஐயா அட்வைஸ கொடுங்கப்பா, எங்கட ஆயுள் குறையுது.
இது உண்மையான விடயம். ஏனெனில் போதனா வைத்தியசாலையில் வந்து எங்கட வயதானவர்கள் திடீரென்று ஸ்ட்ரோக்கால தினசரி வாரார்கள். அதுக்கு முக்கியமாக நான் சொல்லி முடிக்கிறேன் டாக்டர் அர்ஜுனா.
களவெடுத்தா ஸ்ட்ரோக் வரும். இல்ல உங்களே சொல்ல இல்லை, நான் சொன்னா களவெடுக்கிறார்களுக்கு ஜோசிகேக்குள்ள ஸ்ட்ரோக் வரும். அது ஜோசிக்க நோமலான ஆக்களுக்கு ஸ்ட்ரோக் வராது.
அடே கொஞ்சம் இருங்களே Arjuna,
களவெடுக்கிறார்கள் பிடிபட்டுருமோண்டு
நாங்கள்
Arjuna கொஞ்சம் இருங்களே.
கதைக்கிற கேளுங்க டாக்டர் அர்ஜுனா,
உறுப்பினர் அவர்களே,
நானும் அதே MBBS தான் படிக்கிறேன். கொஞ்சம் மூடுங்க நீங்க.
நான் கதைக்க விடுங்க டாக்டர் அர்ஜுனா. ஏனென்றா இது உண்மை, இது
அடிக்க போறாங்க.
நீங்க எந்த பேரை பாவிக்க தேவையில்லை.
எல்லாருக்கும்.
எனக்கு உங்களுக்கு வழக்கு இருக்குதானே.
ஓ
ஆகவே நீங்க எந்த பேரை பாவிச்சா நான் அதுக்குரிய பதில சொல்லுவேன். நான் களவெடுக்கல தானே.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நீங்கள் இங்கே இருக்கிறவர்களை அவமதிப்பதற்கு வரக்கூடாது, சரிதானே?
ரைட் ரைட், இருங்க இருங்க.
இது அரச நிதியை பயன்படுத்தி இடம்பெறுகின்ற கூட்டங்கள்.
நீங்க சரி,
இதிலே வந்து கௌரவ பாராளுமன்ற அர்ச்சுனா பெரியவரை
உங்கண்ட ஆக்கள் கதைச்ச ரெக்கார்டிங் போட்டு வந்துருக்கேன், கேட்கலையா நீங்கள்? உங்கண்ட ஆக்கள் கதைச்ச குடியாரட்ட ரெக்கார்டிங் போட்டுருக்கேன், கேட்கலையா நீங்கள்?
நீங்கள் இங்கே அவமதிப்பதற்கு வரக்கூடாது. போடுங்கள் தாராளமாக, எந்த சட்ட நடவடிக்கையும் எடுங்கள்.
ரைட், நான் சொல்ல வாரேன்.
சரி டாக்டர், நானும் குடியாரம் இல்லை உங்களை மாதிரி குடிச்சு போட்டு போன் பண்ணி கதைக்கிறதுக்கு.
நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
டாக்டர் நீங்க கதைங்க. டாக்டர் டாக்டர் சத்தியமூர்த்தி
திரும்பவும் நான் எந்த முக்கியமான தகவலை சொல்றேன், தயவு செய்து கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, பதட்டமாகாதீங்க. என்ன இன்றைய DCC மீட்டிங்கில் நீங்கள் ஆயிரம் குறைச்சு கொள்ளாதீங்க.
அது உங்களுக்கு சுகம் doctor, அங்கே இருந்து கொண்டு சொல்றது
நான் முந்தி கோவப்படுறேன். நான் இப்போ நான் இதை முதலே ஆயத்தத்தோடு வந்தால நான் இன்று முழுவதும்
மகளிர் பக்கத்துல இருக்கிறதுக்கு அவமானம் தான்.
கோவப்படுத்தி உள்ளுக்கு போட்டுருக்க வேண்டிய ஆக்களை வந்து வெளியில விட்டா இப்படிதான்.
சிரித்த வண்ணமே இருக்கின்றேன். நான் இனி என்னுடைய இதுக்கு வாரேன்.
அதான் அது 2009ஆம் ஆண்டு காட்டி கொடுக்க போட்டிருக்கோம்.
மருந்து கொடுக்கிற நேரத்திலே வந்து உள்ளுக்கு போட்டிருக்கோம்.
2009ஆம் ஆண்டு தேசிய தலைவரை காட்டி கொடுக்க உள்ள போட்டிருக்கோம். என்ன அப்ப விட்டாவிட்டாங்க அந்த வெள்ளக்கொடி விவகாரத்துல அப்படியே விட்டாங்க.
என்னுடைய நாங்கள் என்ன சொல்லுங்க, நான் இங்கே கதைக்கிறவர்களும் பதிலே சொல்ல வேண்டியிருக்கு.
அதான் பிரச்சனை. சரி டாக்டர்,
நாங்கள் எல்லாரையும் நாங்கள் மனநோயாளிகளுக்கும் ட்ரீட் பண்ணுறதால எங்களை யாரும் கூடாமல் கதைச்சாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போகிறேன். அடுத்தது ஃபேக்டரி வாரன் தெல்லிப்பளை வைத்தியசாலை கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு உங்களுக்கு தெரியும்.
சொல்லிப்பல்ல இல்ல, சில வைத்தியர்களுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்ற விளங்குறேன். அதால இன்னொரு டாக்டரா தான் சொல்லணும். அதால ஒரு டாக்டரா நான் சொல்றேன், சில மனநோயாளிகளை கன நேரம் கதைக்க விட வேண்டாம். நேர விடயத்தை மட்டும் கதைக்க விடுங்க அமைச்சர். என்னண்டா சில மனநோயாளிகளுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்று விளங்குறதே இல்லை.
தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டல்,
இல்ல இல்ல, நாங்கள் விஷயத்தை மட்டும் கதைக்கலாம் தானே.
இல்ல அவர் கதைக்கிறார், கொஞ்சம் விடுங்களேன் கொஞ்சம் பேர் கேட்டா ப்ளீஸ்.
தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டலை கட்டுறதுக்கு உங்களுக்கு தெரியும்.
இது என்ன தமிழ்ல கோரிக்கையா மட்டுப்படுத்துறது?
ரயில் என்ற ஒரு நிதி இது வந்து டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்காக தான் அந்த நிதியை சேகரித்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு இடம் இல்லாதால தெல்லிப்பளையில் கட்டினது. ஆனால் இட்ட வரைக்கும் தெல்லிப்பளையில் இருக்கிறது வந்து மத்திய சுகாதார அமைச்சு டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கும் தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து தான் நாங்கள் அது செய்கிறோம். அப்போ எங்களுக்கு கன்சல்டன்ட், அங்கே வேலை செய்கிற ரேடியோகிராஃபர்ஸ், ஃபிசிஸ்டுக்கெல்லாம் நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம். அது தவிர அங்கே இருக்கிற மருந்துகளையும் நாங்கள்லாம் நேரடியாக வழங்குகிறோம். அங்கே இருக்கின்ற தாதிய உத்தியோகத்தர்களும் சிற்றூழியர்களும் வந்து மாகாண சபைகளை இயங்குது. இலங்கையில் இருக்கிற எல்லா கேன்சர் ஹாஸ்பிட்டலும் நேரடியாக மத்திய அமைச்சுக்களை தான் இருக்கின்றது. இப்போ மத்திய அமைச்சுக்களை இப்பவும் எங்கள்கிட்ட நாங்களும் சேர்ந்து தான் செய்கிறோம். ஆனால் கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஒன்று தனியாக இயங்க வேண்டும். அது மத்திய அமைச்சுக்களை இருக்கலாம் அல்லது மாகாண அமைச்சுக்களை பொருத்தமாக இருந்தால் இருக்கலாம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையோடு சேர்ந்து இயங்குறது மிகவும் சுமையாக இருக்கும் மாகாண அமைச்சுக்கு. ஆகவே அது ஒரு ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னது மாதிரி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீபவானந்த ராஜா சொன்ன மாதிரி அதை ஒரு தனியான ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக இயக்க வேணும். அதுக்காக தயவு செய்து யாரும் இதுக்காக சண்டை பிடிக்காங்க. நாங்கள்
ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டல் என்ன
வைத்தியசாலைகளை இயக்குறதுல நாங்கள் எக்ஸ்பர்ட்.
யூனிட் கேன்சர்.
நாங்கள் திரும்பவும் நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு, இந்த வைத்தியசாலைகளை இயக்குறதுக்கு நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி நாங்கள் எக்ஸ்பர்ட்.
சரி, நாங்கள் அதுக்கு
கௌரவ அமைச்சர்,
அப்போ நாங்கள் சொல்கிறத கேட்டு நீங்கள் போலீஸ் வைஸாக நீங்கள்லாம் இந்த முடிவெடுக்கணும். நாங்கள் மிக தயவு கூர்ந்து அது ஒரு தனியான வைத்தியசாலையாக இயக்கும்படி கௌரவமான இந்த சபையை கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி.
நன்றி.
நன்றி டாக்டர், நன்றி. என்கிட்ட இந்த தேவை இருக்குது, இந்த தேவை கொஞ்சம் இருங்க.
அதாவது தலைவர், அதாவது பேஸ் ஹாஸ்பிட்டல் அல்ல, அந்த கேன்சர் யூனிட்டை மட்டும் ஒரு தனியாக யூனிட்டாக வந்து மத்திய அரசு
இல்ல இல்ல
இந்த தேவை இருக்குது, அதனால வந்து இது
கொடுக்கும்.
கௌரவ அமைச்சர், இதுல பிரச்சனை இருக்கு.
சம்பந்தமாக கொஞ்சம் இல்லை, இது சம்பந்தமாக கேபினட்ல பேசப்பட்டு இதை முடிவு சொல்லுங்க.
நாங்கள் அப்படி தீர்மானம் எடுக்கிறது பிரச்சனை இருக்கு அமைச்சர். என்னண்டா இல்ல இல்ல அமைச்சர், நீங்க நான் சொல்றதை கேட்கிறீங்களா இல்ல நீங்க உங்கள்கிட்ட வேலை செய்ய போறீங்களா?
நீங்க
தயவு செய்து கேளுங்க. நாங்களும் அதே எம்பிபிஎஸ் அதே எம்எஸ்சி அட்மிட் தான் முடிச்சாங்க.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சரிதானே? கொஞ்சம் நிப்பாட்டுங்க ஐயா. இல்ல என்ன பிரச்சனைண்டா
நீங்க இல்லையே, நீங்க வைத்தியம் செய்யறது
கொஞ்சம் நிப்பாட்டுங்க. உங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு. ஏனண்டா நீங்க சீனி வித்து தானே வந்து நீங்க, அதால உங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு.
கௌரவ
கத்துங்க கத்துங்க கத்துங்க, மைக் எடுத்து கத்துங்க.
தம்பி உண்டிய நிப்பாட்டி கதைக்கிறவனை
அமைச்சர் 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 அமைச்சர், நான் சொல்றத கேக்குறீங்களா?
ஐயா
ஒரு வைத்தியசாலை, களுத்துறை வைத்தியசாலை எடுத்து பார்த்தா கூட களுத்துறை இவன் இவை அட்மிட் பண்ண வேண்டிய அங்கோட ஒன்றுமே தனியா இயங்குறது இல்லை. எல்லாம் அந்தந்த மாகாண சபைகளா இயங்குறது. பவன்ராச சொல்லுங்க, எந்த பேஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கிற யூனிட்டை கொண்டு போய் சென்ட்ரல் மினிஸ்டரோட அட்டாச் பண்றது எங்க எங்க இருக்கிற சொல்லுங்க. இல்ல அப்படியெல்லாம் கேட்டீங்க நினைக்கிற மாதிரி அந்த அதுக்கு சம்பந்தம் அறிவே இருக்கா? அறிவு இல்ல, அவ்வளவுதான். எந்த தமிழரசு கட்சி, உங்களோட கட்சியும் அப்படி, நீங்களும் அப்படி. புரியாத கூட்டம். இந்த அந்த கத்து கட்சியும் அப்படி, தலைமையும் அப்படி. களவெடுக்கிறதா வேலை. எழுப்பி காத்து, எழுப்பி காத்து,
விசாரணை
எழும்பி காத்து, எழும்பி காத்து, எழும்பி காத்து.
Arjuna
இல்ல இல்ல, எலும்பி காத்து என்னடா எனக்கு அது பிரச்சனை?
இல்ல
நீ எலும்பி காத்தால நான் பயப்படுறவன் இல்ல. இது ராமனா நட்டுனா அதான் 5 பேருக்கு ஏற்கனவே வழக்கு போட்டுக்கோ இல்லையோ, மிச்சத்துக்கும் தேடி போடுவேன், அவசரப்படாது.
வருத்தக்காரருக்கு சரி,
சரிதானே? இல்ல அமைச்சர் என்னண்டா தயவுசெய்து விளங்கிக் கொள்ளுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
அப்படி ஒரு யூனிட்டை குடுக்குறே இல்ல. முட்டாள்தனமான தீர்மானங்களை ஒரு நுழைவு இல்லாத சொல்றதால கெடுக்கலாது.
மைக் கொஞ்சம் ப்ளீஸ்.
அப்படி ஒரு அனுமதி கொடுக்கறதா இல்லை. இடம் முட்டாள்கள் கலைக்கிறாங்க அனுமதி கொடுத்து கொண்டிருக்கிறீங்க.
சரி
தலைவர், அந்த முடிவை எடுப்போம்.
அப்படி எதுவும் கொடுக்கலாது.
மைக் கொஞ்சம் இருங்க
லூசா
அந்த முடிவை எடுப்போம்.
ஐயா, கொஞ்சம் இருங்க.
அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும். மேல எங்க எந்த ஹாஸ்பிட்டல் கொடுத்துருங்க? போய் கழுத்துறை பார், அங்குறை பார்.
சிவாஜிலிங்கம் ப்ளீஸ்.
அந்த முடிவை எடுங்கப்பா.
ஒண்ணும் தெரிய சும்மா சீனிய களவு எடுக்கிறது, அதை களவு எடுக்கிறது.
முடிவை எடுத்து போட்டு அடுத்த
தமிழீழம் ரோட்டு வழியா தெரிகிறது.
கொஞ்சம் இதான் சரியா?
பிரதேச சபையில இருந்து ரோட்ல இருந்து களை எடுக்கிறது.
அதாவது இதை
ஒரு
கேன்சர் யூனிட்டை ஸ்பெஷல்
வந்து
ஒழுங்காக சொல்லுங்க, தலைமையில
யூனிட்டாக மத்திய
இல்ல இல்ல கொஞ்சங்களே, அதாவது இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்கின்ற பிரச்சனைக்கு ஏற்ப இதை வந்து
போய் நில்லாம அப்படி தன்னை எல்லாத்தையும் கொண்டு வச்சிருந்த பிரதேச தவிசாளர் இப்படிதான். அப்படி அனுமதி கொடுக்கலாம் ஐயா.
இதுலையா
கேன்சர்.
இருக்கிற முழுக்க குடிய.
சரியா? சரி. இல்ல பெரும்பான்மை சும்மா அப்படி பரிசோதிக்க வேண்டிய இடத்துல பெரும்பான்மையான ஆதரவு வந்து உண்மையிலே அது வந்து தனியான யூனிட்டா இருக்கணுங்கிறத விருப்பம். அதான உண்மை. அதனால தான் அந்த யூனிட்டாக மாத்துறதுக்கான எங்களோட கேபினட் டிசிஷன் எடுப்போம். அதான் என்ன.